Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஆரம்பத்தில் நம்ம நயன் கும்முன்னு இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம கீர்த்தி செல்லம் டாட்டா காட்டுது. ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் என்னை பார்த்து கண்டிப்பாக உங்கள் தம்பிக்கு கட்டாயமாக வேலை கொடுத்துருப்பீங்க. ஏன்னா என் கிளாமர் தரிசனம் அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனா. அட மீனாவா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லை. ஆமாங்க, என் செல்லத்துக்கு மனசு ரொம்ப பெருசு. அந்த வீடியோவை நம்ம ரசிகர்கள் ரொம்பவே பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டுக்குமே சும்மா வியூஸ் பிச்சுக்கிட்டு போகுது. அதனால பார்ட் 3 பண்ணலாம்னு இருக்கோம். பார்ட் 3ல அந்த 7 ஹீரோயின்ஸ் யார் யார் அப்படின்றத பார்க்கணுன்னா வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என் செல்லத்துக்கு மனசு ரொம்ப பெருசு பார்ட் 3 வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நடிகை நிவேதா தாமஸ். ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு செல்லக்குட்டி வந்துருந்துச்சு. அட இதை பார்த்தா குட்டியாக இருக்குது அப்படின்னு உங்கள் மைண்டுக்குள்ள நினைக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த வீடியோ பார்த்தோன்னா அடடா இந்த பார்ட்டில் செல்லத்துக்கு கண்டிப்பாக இடம் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஏன்னா நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அட முன்னாடி பெருசாக இருக்கிறத பார்க்க சொன்னால் பின்னாடி பெருசாக இருக்கிறத பார்க்காதீங்க நண்பர்களே. அதை இன்னொரு பார்ட்டில் சூப்பராக பார்க்கலாம் நண்பர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாங்க சில வருஷங்களுக்கு முன்னாடி குழந்தை நட்சத்திரமாக நடிச்சுக்கிட்டு இருந்த நம்ம நிவேதா தாமஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கும்முன்னு 40 வயசு ஆன்ட்டிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குது. வயசு நம்ம 29 தான் ஆகுது. ஆனால் இப்போவே சும்மா நமிதாவுக்கே டஃப் கொடுக்கும் போல் அந்தளவுக்கு செல்லத்துக்கு எல்லாமே பெருசு பெருசாக வளர்ந்து நிற்கிது. அடடா இப்படி ஒரு வளர்ச்சியை வச்சுக்கிட்டு தமிழ் சினிமாவில் தாராளமாக காட்டலாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. உங்கள் ஏக்கத்தை போக்குறக்காகவே செல்லக்குட்டி சீக்கிரமாக தமிழ் சினிமாவில் தாராள தரிசனம் கொடுப்பாங்கன்னு நம்புவோம் நண்பர்களே. பார்ட் 3ல ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற நடிகை kajal Aggarwal. வயசு 39, இன்னும் 40 டச் பண்ணல. ஆனால் காஜு மம்மி சும்மா கும்முன்னு மாறிட்டு வந்துடுச்சு. ஆமாங்க, நடிக்க வந்த புதுசில் செல்லத்தை பெரும்பாலும் நம்ம லிப்ஸ் கேட்டகரியில் தான் தூக்குவோம். ஏன்னா செல்லத்தோட லிப்ஸு சும்மா வில்லு மாதிரி வளைஞ்சு சூப்பராக இருக்கும். ஆஹா இதில் யாரா அம்பை விட போகிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் அப்போ நடித்த படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா மகதீரா, துப்பாக்கி இந்த படங்கள்லாம் ரசிகர்களை தூக்கி நிப்பாட்டினதே நம்ம kajal Aggarwal அப்படின்னு தான் சொல்லலாம். ஆமாங்க, செல்லத்துக்கு குட்டியாக மேங்கோ இருந்தாலும் சும்மா கும்முன்னு ரசிகர்களுக்கு காட்டி இப்படி செம்மட்டிட்டு கொடுக்கும். ஆனால் அப்படிப்பட்ட செல்லக்குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா காஜு மம்மி ஆனதுக்கு பிறகு குட்டி மாம்பழம் மெகா சைஸ் மாம்பழம் ஆயிடுச்சு. ஆமாங்க, செல்லம் பெரும்பாலும் இப்போ மாம்பழத்தை காட்டி தான் ரசிகர்களை மயக்கிக்கிட்டு இருக்கு. மாம்பழத்தை மட்டுமா அழகான அக்கள் தரிசனத்தையும் காட்டி மிரட்டி விட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி இன்டர்வியூ வரும்போது செல்லம் தாராளமாக தரிசனம் கொடுத்து நம்ம ரசிகர்கள் பல பேரோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, இப்போ காஜு மம்மி ஆனதுக்கு பிறகு மெகா சைஸ் மாம்பழம் ஆயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா குட்டி மாம்பழமாக இருக்குது. ரெண்டு மாம்பழத்தில் எந்த மாம்பழம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.
ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் மாளவிகா மோகனன். எனக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதாங்க உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மேங்கோ மோகனன். என்னையவே இந்த மேங்கோ பற்றி வீடியோ போடும்போதே தேர்டு பார்ட்டில் தேர்டாக கொண்டு வந்துட்டீங்களே, அப்போ இவ்வளோ பெரிய மாம்பழம் வச்சுருந்து எதுக்கு அப்படின்னு ரொம்பவே செல்லமாக கோவப்பட்டுக்கிட்டாங்க நம்ம செல்லக்குட்டி. அட மாலைக்குட்டிகிட்ட உனக்கு மாம்பழத்தை தவிர வேறு என்னப்பா பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் நான் டக்குன்னு யோசிக்காமல் சொல்கிறது செல்லத்தோட அந்த வரி வரியான உதடு தான். அட ஆரஞ்சு பழம் சொல்ல மாதிரி இருக்கே, அந்த உதடு சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே செல்லம் இப்படி அப்பப்போ ரீல்ஸ் வெளியிட்டு ரசிகர்களுக்கு செம்மையாக தன்னோட மாம்பழ தரிசனத்தை காட்டிகிட்டு இருக்கு. ஆஹா, இது நீந்தும் போது அந்த மீன் துள்ளி குதிக்கிறது வேறு லெவலில் இருக்குல்ல அப்படின்னு ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்கும்போதே டைட்டாக ஒரு டிஷர்ட்டை போட்டு என்னோடய மாம்பழத்தை சைடு வியூவில் பார்த்தா மிரண்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. இப்படி பனியனுக்குள்ளே ஒளிச்சு வச்சா என் ஃபேன்ஸுக்கு பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சு டக்குன்னு செல்லக்குட்டி இந்த மாதிரி பிகினியில் வந்து சும்மா சூப்பராக ரசிகர்களுக்கு தன்னோட மெகா சைஸ் மாம்பழத்தை காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வரும்போது டிரான்ஸ்பரண்ட் சேரீயில் செல்லக்குட்டி வந்து ஆஹா ஸ்ட்ரக்சர் என்னமா இருக்குது அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போதே கையை தூக்கி அக்கில் அமோகமாக காட்டி மிரட்டி விடுது. லிஸ்ட்டில் நாலாவதாக பார்க்க போகிறது பாவனா மேனன். மாளவிகா மோகனனுக்கே மாம்பழ மோகனன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்களே, அப்போ என் மாம்பழத்தையெல்லாம் பார்த்தா இவங்க என்ன பேர் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஸ்டில்லு போதுங்க சும்மா அடித்து தூக்குறதுக்கு. மாளவிகா மோகனன் படித்த ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டரா அப்படின்ற மாதிரி தன்னோட மெகா மாம்பழத்தை காட்டி ரசிகர்களை வாயை பழக்க வச்சிருக்கு நம்ம பாவனா மேனன். நண்பர்களே, செல்லக்குட்டியோட லிப்ஸு சூப்பராக இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம இந்த வீடியோவில் செல்லத்தோட அந்த மெகா சைஸ் மாம்பழம், செல்லத்தோட மனசு ரொம்ப பெருசு, அந்த பார்ட்டுக்கு ஏற்ற ஒரு பீஸ் தான் நம்ம பாவனா மேனன். ஆமாங்க, செல்லத்தோட தனி வீடியோ இப்போ தான் ரீசெண்டாக நம்ம சேனலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்டோம். ஸோ பாவனா மேனோட தனி கிளாமர் தரிசனத்தை பார்க்கணுன்னா அதை தேடி பிடிச்சி நல்லாவே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. செல்லம் எப்போவுமே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த ஃப்ரெஷ் ஆப்பிள் மாதிரி சும்மா சூப்பராக தான் இருக்கும். அட நான் கன்னத்தை சொன்னேங்க, நீங்கள் வேறு அது ஆப்பிள் சைஸுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுறாங்க. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், இது ஆப்பிளை விட பெருசாக தான் இருக்குது. செல்லம் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ரசிகர்கள் எத்தனை செல்ஃபி கேட்டாலும் சூப்பராக எடுத்து கொடுக்குது. என்ன ஒரே ஒரு வருத்தம், செல்லம் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸை போட்டு கையை தூக்கி அப்படியே ஒரு கீர்த்தி சுரேஷ் மாதிரி ஒரு செல்ஃபி எடுத்தால் அழகான அந்த பறந்து விரிஞ்ச அக்கிள் தெரியுமே அப்படின்னு ரசிகர்கள் ஏக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு நாள் தீரும் அப்படின்னு நம்புவோம். அது வரைக்கும் இந்த மெகா சைஸ் மாம்பழத்தை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. என் செல்லத்துக்கு மனசு ரொம்ப பெருசு. பார்ட் 3ல் அஞ்சாவதாக பார்க்க போகிறது பஞ்சமத்த மாதிரி இருக்க நம்ம குஷ்பு ஆண்டி தான். குஷ்பு ஆண்டிக்கு வயசு 50 தொட்டுருச்சு. ஆனால் இன்னமும் வருஷம் 16 படத்தில் நடிக்க வரும்போது எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி 16 வயசு பொண்ணுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அழகில் இன்னும் மிரட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்டிருக்க ஃபோட்டோ ஷூட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. சும்மா க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸில் செல்லக்குட்டி தரமாக வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோ ஷூட்டில் அப்படியே அந்த மாம்பழத்தை பார்க்குறதா இல்லை கையை தூக்குனா அழகாக தெரியுற அந்த அக்களை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மிரண்டு போயிருக்காங்க. எல்லோரும் ஹன்சிகா மத்வானியை சின்ன குஷ்பு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ குஷ்பு எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். குஷ்புவோட மாம்பழங்களும் சரி, அழகான அந்த ஸ்கின்னும் சரி வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ லைட்டாக கொஞ்சம் ஹீரோயின் புசு புசுன்னு இருந்தாலே பப்ளி சப்பி அப்படின்னு சொல்கிறான். ஒரு காலத்தில் அதுக்கு டிக்ஷனரியே என் தலைவி குஷ்பு தான். அட இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, குஷ்பு இட்லின்னு ஒன்று அறிமுகமானது என் தலைவியை பார்த்ததுக்கு பிறகு தான். எதை பார்த்து புசு புசுன்னு இருக்காங்க இட்லிக்கு குஷ்பு இட்லி அப்படின்னு பேர் வச்சாங்கன்னு தெரியலை. தமிழ்நாட்டில் என் தலைவிக்கு தான் என் மொத மொத ஒரு ஹீரோயினுக்கு கோயில் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி குஷ்புவோட ரசிகர்கள் இல்லை வெறியர்கள் பல பேர் ஆர்மின்னு ஒன்று அப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்க நடிகைகளுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற மாதிரி என் தலைவி அப்போவே சும்மா நின்று விளையாடி இருக்கு கோலிவுட்டு 90s 80s. Guys, இந்த லிஸ்ட்டில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற நடிகை nidhhi agerwal. நித்தி அகர்வாலை ஏன் ரசிகர்கள் சுற்றி சுற்றி வர்றாங்க அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது ஏன்னா இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டு ஒன் சைடு ஓரமாக ஒதுக்கி விட்டு மாங்காயை காட்டினா நம்ம ரசிகர்கள் நம்மளை வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. ஃபுல்லாக கவர் பண்ணி இப்படி வந்தால் ஃபோக்கஸ் பண்ணுறது என்னமோ ஃபேஸையும் லிப்ஸையும் மட்டும்தான் அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து வர்ற ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி தரமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க செல்லக்குட்டி. ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட வந்திருந்தாங்க செல்லக்குட்டி. அப்படியே அந்த 2 இன்ச்சு கேப்பை ரசிகர்களுக்கு காட்டி பெரிய ஆப்பே வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். செல்லக்குட்டி காதில் எத்தனை பூ வச்சுருந்தாலும் ரசிகர்கள் பார்க்குறது என்னமோ அழகான அந்த மாம்பழத்தை தான். ஆமாங்க, மாம்பழத்தை மட்டும் காட்டினா பத்துமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி டிரான்ஸ்பரண்ட்டில் தொடையையும் காட்டி ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுக்குறாங்க. அப்பப்போ இப்படி குதூகலமாக ரீல்ஸ் அடிக்கிட்டு தன்னோட மாங்காயை காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுக்குறத நிறுத்த மாட்டாங்க. இந்த Part 3 வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிறது நம்ம அரேபியன் குதிரை அனுஷ்கா செட்டி. 43 வயசாக தொட்டாலும் இன்னமும் கோலிவுட்லேயும் டோலிவுட்லேயும் நச்சு நங்கூரத்தை பதிச்சுட்டு போயிருக்க ஒரு நடிகைனா அது அனுஷ்கா செட்டியை தான் சொல்லணும். அப்பேற்பட்ட என்னையே இந்த லிஸ்ட்டில் லாஸ்ட்டாக சேர்த்திருக்கே அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி கோவப்படுறது நல்லாவே தெரியுது. ஏன்னா செல்லம் அம்புட்டு தரிசனத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு. நம்ம சேனல்லையே முத முத பார்த்தீங்கன்னா அனுஷ்காவோட ரசிகர்களுக்கு இல்லை வெறியர்களுக்காகவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வியூஸ் பிச்சுக்கிட்டு போச்சு. அப்படிப்பட்ட நடிகையை மறந்துட்டோமே அப்படின்னு நினைக்கும் போது தான் சின்ன வருத்தம். இருந்தாலும் செல்லத்தோட தரிசனத்தோட உங்களை பார்க்க வந்திருக்கோம். செல்லம் அப்போ ஸ்லிம்மாக இருக்கும்போதும் சரி, இப்போ பப்ளியாக மாறினதுக்கு பிறகும் சரி, ஆட்டம் மட்டும் குறையவே இல்லை. நீங்களே பாருங்கள் என்ன குலுக்கு குலுக்குதுன்னு நம்ம செல்லக்குட்டி. இந்த மாதிரி தரமான தரிசனம் கொடுக்குற அனுஷ்கா செட்டியை எப்படிங்க மிஸ் பண்ண முடியும் இந்த லிஸ்ட்டில்? ஏன்னா செல்லத்துக்கும் மனசு ரொம்ப பெருசு தான். நீங்களே பாருங்கள், செல்லத்தோட ஸ்மைலு அதை விட சூப்பராக இருக்கும். நண்பர்களே, இந்த பார்ட்டில் நம்ம காமிச்ச 7 ஹீரோயின்ஸில் எந்த ஹீரோயின்ஸோட தரிசனம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பார்ட்டில் சந்திப்போம். டாட்டா.